முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன பொண்ணு பார்வை குறையா இருக்கு, அவரால் என்னை கூப்பிட்டு டூ வீலர்ல போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரம் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆண்டவன் நம்மளை இப்படி படைச்சிட்டானேன்னு வருத்தப்பட்டேன் என பார்வையற்றோருக்கான சுயம்வரம் நிகழ்வில் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளி தனது வேதனையை பதிவிட்டார். தஞ்சையில் உள்ள மதர் தெரசா அறக்கட்டளை பார்வையற்றோருக்கான சுயம்வரம் ஏற்பாடு செய்து இருந்தது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 40% முதல் 100% வரை பார்வைத்திறன் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். ஆண் பெண் என 200 பேர் கலந்து கொண்டனர். ஒவ்வொருவரும் தங்களது சுய விவரத்தை பதிவிட்டனர். சாதாரண தொழில் உள்ளவர்கள் முதல் PhD முடித்தவர்கள் வரை சுயம்வரத்தில் கலந்து கொண்டனர். தமிழில் MA, MPhil, PhD முடித்துள்ள தனது மகனுக்கு வரன் தேடி வந்த திருமேனி என்பவர் 100% பார்வை குறை உள்ளவர். பாதி பார்வை குறை உள்ளவர்கள் இருக்கிறார்கள். எழுத படிக்க தெரியாது, சாலையில் பேருந்தில் செல்வார்கள். 40%, 50% பார்வை குறைபாடு உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அதுபோல வரன் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்றவர். அதுபோல வரன் தேடி வந்துள்ளோம். 2 பேரும் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் குறையை சொல்லி காட்ட வாய்ப்பு இல்லை. மாற்றுத்திறனாளிகள் இல்லாமல் மன வேறுபாடுகள் உள்ளவர்களாக இருந்தால் அவர்கள் திருமணம் செய்து கொண்டால் பலன் இல்லாமல் இருக்கும். சாதி மதம் வேறுபாடு பார்க்காமல் நம்ம வாழ்க்கையில கடைசி வரை ஒத்து போறவங்க யாருன்னு பார்த்து கண்டுபிடிக்க இந்த சுயம்வரம் வாய்ப்பாக உள்ளது. பார்வை உடையவர்கள் பார்வை இல்லாதவர்களை கல்யாணம் செய்து கொண்டால் பிற்காலத்தில் கருத்து வேறுபாடு வந்துவிட்டால் பார்வை குறையை சொல்லி காட்டி விடுவார்கள் என்பதனால் பார்வை குறை உள்ளவர்கள் பார்வை குறை இருந்தால் சொல்லி காட்ட மாட்டார்கள். அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு வராது, மனம் ஒத்து போகணும். இதுதான் பெற்றோராகிய எங்கள் விருப்பம் என்றார்.
என்னுடைய மகள் பெயர் திருமகள். அவங்க தமிழில் MA படிச்சுட்டு MPhil படிச்சுட்டு PhD முடிச்சுட்டு அரசு கலைக்கல்லூரி திருக்காட்டுப்பள்ளியில் கௌரவ விரிவுரையாளராக வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு நாங்கள் வாழ்க்கை துணை தேடி வந்திருக்கிறோம். என் பொண்ணு படிச்சிருக்கிறதுனால படித்த மாப்பிள்ளையாக இருந்ததுனாக்கா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ என்னுடைய பொண்ணுக்கு வந்து 100% பார்வை குறை, மாற்றுத்திறனாளி. அவங்க வரப்போகிற வாழ்க்கை துணையும் கணவனும் பார்வை குறைவு இருந்தால் பரவாயில்ல, பார்வை குறை இல்லைனாலும் பரவாயில்ல, மனசு ஒத்து போனால் போதும். அவங்க பார்வை 50% பார்வை இருக்கும். சில பேர்த்துக்கு படிக்க எழுத தான் தெரியாத வழியாக ரோட்டில் போவாங்க, பஸ்ஸில் ஏறி போவாங்க, கையை பிடிச்சி கூட்டி போவாங்க. அதுபோல் பார்சியலி சைட்டடாக இருந்தாலும் அது மாதிரி மாப்பிள்ளை இருந்தாலும் பார்த்துக்கலான்னு தான் வந்திருக்கிறோம். அப்படி ரெண்டு பேர்த்துக்குமே அந்த குறை இருக்கிறதுனால ஒருத்தருக்கு பின்னாடி கருத்து வேறுபாடு வாழ்க்கையில் வரும்போது அந்த குறையை சொல்லி காட்ட மாட்டாங்க. பார்வை உள்ளவங்களையே செலக்ட் பண்ணோம்னா பிற்காலத்தில் அந்த குறையை சொல்லி காட்ட வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இந்த சுயம்வரத்துக்கு வந்திருக்கிறோம்.
நல்ல ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. மாநில அளவில் செஞ்சுருக்கிறதுனால நம்ம ஜாதி கடந்து மதம் கடந்து படித்தவர்கள் பார்த்து படிக்காதவங்கனாலும் நல்ல மனசு ஒத்துமையாக இருக்கிற ஒரு இணையை தேடி வந்திருக்கிறோம். அதை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த மதர் தெரசா ஃபவுண்டேஷனுக்கு நன்றி பெற்றோர்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. என் பேர் திருமேனி, என் மகள் பேர் திருமகள்.
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் ஆண்டாங்கோயில் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். என்னோடய சகோதரன் கே திருவேங்கடம், வயசு 42 ஆகுது. கண் பார்வை தெரியாது அவருக்கு. அதனால் அடையார் மியூசிக் காலேஜில் டிப்ளமோ முடிச்சிருக்கான், கோல்டு மெடலிஸ்ட். இப்போ வீட்டில் இருந்தபடியே கச்சேரிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காப்புல. இங்கே அவனோட குறையை நிறையா எடுத்துக்கிட்டு ஒரு மண பெண் அமையும் அப்படிங்கிறதுக்காக இந்த மதர் தெரேசா ஃபவுண்டேஷனுக்கு இந்த தஞ்சாவூரில் நடக்கிற இந்த ஃபவுண்டேஷனுக்கு வந்திருக்கோம். அது நல்லபடியாக அமையும்னு நினச்சிட்ருக்கோம். நாங்கள் அலைன்ஸ் பார்த்துட்ருக்கோம் அண்ணனுக்கு. இந்த கண் பார்வை இல்லை அப்படிங்கிற ஒரு குறைபாடை தான் முன்னிறுத்துகிறாங்க எல்லாம். அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால்
அது வந்து நீங்கள் மக்களுக்கு என்ன பொதுவாக வந்து என்ன சொல்ல வரீங்க?
புரியல.
பொதுவாக உங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இந்த மாதிரி பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து என்ன சொல்ல வரீங்க?
ஆமாங்க, மாற்றுத்திறனாளியை வந்து உங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்களா நினச்சி அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு.
என் பேர் முருகன். நான் மன்னார்குடியிலேருந்து வரேன். பல இடங்கள்ல போய் பொண்ணு பார்த்துருக்கோம். அதாவது நார்மல் பொண்ணு பார்த்துருக்கோம். நார்மல் பொண்ணுங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வை உள்ளவங்களை வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணோம்னா வெளியில் கூட்டு போக முடியாது, எங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் நாங்களும் மனுஷங்க தான் சொல்லிட்டு பல இடங்கள்ல போய் பார்த்துருக்கோம். இதே ரீசனை தான் சொல்கிறாங்க. வெளி இடங்கள்ல போகும்போது பைக்கில் போகணும், வெளியில் போகணும், இதை பைக்கில் வெளியில் போகணும், அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து படிச்சுட்டு கவர்மெண்ட்டு வேலை தான் எதிர்பார்க்குறாங்க. கவர்மெண்ட் வேலை எதிர்பார்க்குறாங்க. நாங்களும் கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போய்கிட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து ரீசனாக தமிழ் லிட்ரேச்சர் படித்தவங்களுக்கு தமிழ் கிடைக்காதனால இப்போ சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் சம்பளம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. குடும்ப கஷ்டத்துக்காண்டி மேரேஜ் பண்ணலான்னு அம்மா முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போ ரீசனாக ஒரு மாதம் போயிருக்கும் போது இப்போ போன இடத்துல பேசினோம். அவங்களும் பேசினாங்க, எங்களை நாங்களும் பேசினோம். பேசிவிட்டு திடீர்னு என்ன சொன்னாங்க, நாங்கள் ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னாங்க. ஃபோன் பண்ணி பார்த்துட்டு திருப்பி என்ன சொன்னாங்கன்னா, இதே ரீசன் தான் சொன்னாங்க. நாங்கள் வெளியே ஊருக்கு போகிறாங்கன்னா போக முடியாது, வர முடியாது, அவங்களால அவங்கள வந்து நாங்கள் எப்படி கூட்டு போகிறது வைக்கிறது, எங்களால் அதை முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறையா அதை சொல்லும் போதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒருத்தவங்களும் அது இதே ரீசனை தான் சொல்கிறாங்க.
ஏன் நாங்களும் வெளியில் கூட்டு போகிறோம், வைக்கிறோம், எல்லாமே செய்கிறோமே. ஏன்னா வண்டி தான் ஓட்ட முடியாது, அது பண்ணால் பஸ்ஸில் போகலாம், ட்ரெயின் இருக்குது, எவ்வளோ வகையெல்லாம் இருக்குது. இருப்பினும் அதை கொஞ்சம் மனசு வச்சு இது பண்ணலாம். அதனால் அப்புறம் செல் மூலிமா வாட்ஸ்அப்பில் இந்த சுயம்வரம் வந்துச்சு, தஞ்சாவூரில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த சுயம்வரத்தில் பார்வையற்றவர்களுக்கான சுயம்வரம்னு சொன்னாங்க. சரி, நம்ம ஆளுகளை நம்மளை போன்ற இவங்களும் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் நம்ம வந்து முயற்சி பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே சுயம்வரத்துக்கு தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து எப்படி இருக்குன்னு நல்லா பார்த்துட்டு முயற்சி எடுத்துக்கலான்னு வந்திருக்கோம் சார். நன்றி சார்.
பேர்?
வேறு என்னங்க சார்?
பேர்?
பேர் முருகன்.